வாழ்க்கையில ஓடிக்கிட்டே இருப்போம், டைமே இருக்காதுன்னு சொல்லுவாங்கல்ல. அதே மாதிரி நாங்க நிறைய விஷயங்கள் வந்து நாங்க புது புது விஷயங்கள் கத்துக்கிட்டோம். ஒரு கிராமப்புறத்துல ஒரு இளைஞர்களோ ஒரு குழந்தைகளோ ஒரு சாதனை பண்ணா அப்படின்னா அது அந்த கிராமத்துக்கே ஒரு பெரிய ஒரு மாற்றமா இருந்தது, ஒரு கிராமத்துக்குமே ஒரு பெரிய ரோல் மாடலா இருந்தது. நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு கிராமத்தை நாங்க அடாப்ட் பண்ணி அந்த கிராமத்தோட டெவலப்மெண்ட்டுக்காகவும் அவங்களுக்கான ஒரு வழிகாட்டுதலா இருக்க போறோம். பின்தங்கிய கிராமங்கள் அப்படிங்கிறது வந்து எல்லாருமே சொல்றது ஒரு ரோடு இருக்கு, வீடு இருக்கு, அதனால இவங்க டெவலப் ஆயிட்டாங்கன்னு சில சொல்லுவாங்க. ஆனா நான் அதை அக்செப்ட் பண்ணவே மாட்டேன். குழந்தைங்களோட எஜுகேஷன் எப்படி இருக்கு, அவங்க கரெக்டா 8 படிச்சுக்கிறாங்களா, 10 முடிக்கிறாங்களா, 12 போறாங்களா, அடுத்த லெவல் போறாங்களா, ஸோ இதெல்லாமே தான் டெவலப்மெண்ட். ஸோ ஒரு சில பேர் டிகிரி முடிச்சுட்டு 10 பேர் இருக்காங்கன்னா டிகிரி முடிச்சுட்டு எல்லாருமே திரும்ப கொத்து வேலைக்கு தான் போறாங்க. இது டெவலப்மெண்ட் கேட்டா கிடையவே கிடையாது. நம்மளோட இளைஞர்கள் பொறுத்தளவு என்ன அப்படின்னா தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அத்தனை மாவட்டத்திலயுமே நம்ம இளைஞர்கள் இருக்கிறாங்க. இந்த டிஸ்ட்ரிக்ட்ல வாலண்டியர் இல்லைன்னா எந்த கிராமத்தை நம்ம அடாப்ட் பண்றோமோ அந்த கிராமத்துல இருக்க இளைஞர்களை வச்சு, அந்த கிராமத்துல இருக்க குழந்தை மக்களை வச்சு அவங்களுடைய ஹெல்ப்பை பூர்த்தி பண்றதுக்கு அவங்களே நாங்க வாலண்டியர்ஸா கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். எங்க இருந்து இவங்களுக்கு எல்லாம் ஃபண்டு வருது, எங்க இருந்து ஃபண்டு வருது, ஓ இவங்களுக்குலாம் வந்து இவங்க இவ்வளவு பண்றாங்கன்னா பல லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் ஃபண்டு வருதுன்னு.
சிட்டிசன் நேயர்களுக்கு எனது அருமையான வணக்கங்கள். மீண்டும் நம்ம இளைஞர் விஜய் அவர்களை வந்து நம்ம சந்திச்சிருக்கோம். யூனிட்டி ஆஃப் யூத் அப்படிங்கக்கூடிய ஃபவுண்டேஷனுடைய நிறுவனர் அவங்கள வந்து நம்ம மீண்டும் இந்த இணைய வழியில வந்து நம்ம சந்திக்கிறோம். அவங்கள்ட்ட நம்ம ஒரு சில விஷயங்களையும் நம்ம கேட்டு இந்த வரக்கூடிய 2025 அவங்க என்னென்ன ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பண்ண போறாங்க, கடந்த ஆண்டு கடந்து முடிய போற ஆண்டு 2024 என்ன விஷயங்கள் எல்லாம் அவங்க பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம அவங்கள நேரில் நம்ம சந்திச்சு கேட்க வந்திருக்கோம். வணக்கம் விஜய், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சக்தி, நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். உங்களை மீண்டும் சந்திச்சதுல எங்க சிட்டிசன் சேனல் வந்து ரொம்ப சந்தோஷமா நாங்க நினைக்கிறோம். உங்களுடைய நீங்க செய்யக்கூடிய விஷயங்களை மற்றவங்களுடைய பார்வைக்கு கொண்டு போய் சேர்க்கறதுல எங்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சியா இருக்கு எங்களுக்கு.
நிச்சயமா நானே உங்களுக்கு சொல்ல நினைச்சேன். லாஸ்ட் நம்ம சிட்டிசன்ல நம்ம போட்ட வீடியோஸ் பார்த்து எனக்கு நிறைய கால்ஸும் வந்துச்சு. நிறைய பேர் எங்க பிரதமருக்கு எங்களுக்கு வேலை வேணும், நாங்க வேலை இல்லாம இருக்கிறோம் அப்படின்னா எங்களுக்கு நிறைய ரீசெண்டா நேத்து கூட ஒரு கால் வந்துச்சு. ஸோ அது ரொம்ப ஹாப்பி. அது சிட்டிசன் வந்து நிறைய இளைஞர்களுக்கு போய் ரீச் ஆகுங்கிறது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி.
நம்ம வந்து மக்களுக்கு ஒரு நல்ல செய்திகளை கொடுக்கணும், மக்களுக்கான விஷயங்களை நம்ம தேடி நம்ம கொண்டு போய் நம்ம சேர்க்கணுங்கிறது எங்களுடைய நோக்கம். இன்னைக்கு வந்து உங்கள்ட்ட நாங்க கேட்கக்கூடிய முதல் கொஸ்டின், இந்த கடந்த 2024 இப்ப நீங்க ஃபவுண்டேஷன் ஆரம்பிச்சதுல இருந்து இந்த 24 வரைக்கும் நீங்க பண்ண ஆக்டிவிட்டிஸ்லாம் நீங்க போன காணொலியில சொன்னீங்க. அதாவது மலைவாழ் மக்களுக்கு அந்த சிலம்பம் பயிற்சி கொடுக்கறது, மாலை நேர வகுப்பு வழங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணீங்க. இப்ப வரக்கூடிய ஆண்டுல என்ன செயல் திட்டங்கள் நீங்க செயல்படுத்தலாம்னு இருக்கீங்க? புது திட்டங்களா என்ன கொண்டு வரலான் இருக்கீங்க? மக்களை தேடி என்ன கொண்டு போய் சேர்க்கலான் இருக்கீங்க?
நல்ல கேள்வி சக்தி. ஆனா 2024 வந்து உண்மையிலே வந்து ரொம்ப பெரிய அனுபவமிக்க ஒரு ஆண்டா இருந்தது. ஏன்னா நம்ம என்னதான் நம்ம வாழ்க்கையில ஓடிக்கிட்டே இருப்போம், டைமே இருக்காதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி நாங்க நிறைய விஷயங்கள் வந்து நாங்க புது புது விஷயங்கள் கத்துக்கிட்டோம். அதுல வந்து நம்ம மெயினா வந்து ஃபோக்கஸ் பண்ணது வந்து கிராமப்புறத்தை மேம்படுத்தணும் அப்படிங்கிறது. இப்போ சிட்டி நாங்க நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, ஒரு சிட்டில ஒரு பீப்புள், ஒரு யங்ஸ்டர்ஸ், ஒரு குட்டீஸ் ஒரு சக்சஸ் பண்றாங்கன்னா அது அவங்களோட வீட்டோட சக்சஸ் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆனா ஒரு கிராமப்புறத்துல ஒரு இளைஞர்களோ ஒரு குழந்தைகளோ ஒரு சாதனை பண்ணா அப்படின்னா அது அந்த கிராமத்துக்கே ஒரு பெரிய ஒரு மாற்றமா இருந்தது, ஒரு கிராமத்துக்குமே ஒரு பெரிய ரோல் மாடலா இருந்தது நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால நாங்க மெயினா ஃபோக்கஸ் பண்றது என்ன அப்படின்னா rural development and tribal welfare தான் நாங்க ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தோம் 2024ல. அதே மாதிரி இந்த வருஷம் நீங்க கேட்ட மாதிரி 2025ல என்ன பண்ண போறீங்கன்னு கேட்ட மாதிரி நாங்க இதுக்கு முன்னாடி அடாப்ட் பண்ணி ஒர்க் பண்ணது எல்லாமே வந்து ஏற்காடுல இருக்கக்கூடிய 4-5 கிராமங்களை நாங்க அடாப்ட் பண்ணி ஒரு 5 வருஷமா ஒர்க் பண்ணோம். ஆனா அதோட எக்ஸ்பெரிமெண்டலா பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஓகே, எவ்வளவு பெரிய மாற்றங்கள் உருவானது. ஸோ அதே பேஸ் பண்ணி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு கிராமத்தை நாங்க அடாப்ட் பண்ணி அந்த கிராமத்தோட டெவலப்மெண்ட்டுக்காகவும் அவங்களுக்கான ஒரு வழிகாட்டுதலா இருக்க போறோம். நான் அடிக்கடி சொன்ன மாதிரி அவங்களுக்கு நான் உதவி பண்ண போகல, அவங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலா இருந்து அவங்களுடைய படிப்புல இருந்து, அவங்களுடைய வேலை வாய்ப்புல இருந்து, அவங்க லைவ்லிஹுட்ல இருந்து, அவங்களுடைய ஆண்டர்பிரினர்ஷிப்ல இருந்து எல்லாத்தையும் டெவலப் பண்றதுக்கு நாங்க ரெடியா இருக்கோம் 2025ல. ஸோ ஒவ்வொரு மாவட்டத்துல இருக்கக்கூடிய கிராமத்தை ஐடென்டிஃபை பண்றதுக்கு நம்மளோட இளைஞர்கள் ஃபீல்டு லெவல்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. கிராம கிராமமா போய் விசிட் பண்ணிட்டு இருக்காங்க. எந்தெந்த மாவட்டத்துல எங்கெங்க ட்ரைபல்ஸ் இருக்கிறாங்க, எங்க கிராமங்கள் பின்தங்கிய கிராமங்களா இருக்குது. பின்தங்கிய கிராமங்கள் அப்படிங்கிறது வந்து எல்லாருமே சொல்றது ஒரு ரோடு இருக்கு, வீடு இருக்கு, அதனால இவங்க டெவலப் ஆயிட்டாங்கன்னு சில சொல்லுவாங்க. ஆனா நான் அதை அக்செப்ட் பண்ணவே மாட்டேன். ஒரு கிராமத்துல வீடு வந்துருச்சு, ரோடு வந்துருச்சுன்னா மட்டும் அந்த கிராமம் டெவலப் ஆயிடுச்சுன்னு நீங்க நம்புறீங்களா சக்தி?
கண்டிப்பா கிடையாது.
கண்டிப்பா இல்ல. அப்போ ஒரு கிராமத்துல ஒரு குழந்தைங்க ஒரு 50 பேர் இருக்காங்கன்னா அந்த குழந்தைங்களோட எஜுகேஷன் எப்படி இருக்கு, அவங்க கரெக்டா 8 படிச்சுக்கிறாங்களா, 10 முடிக்கிறாங்களா, 12 போறாங்களா, அடுத்த லெவல் போறாங்களா? ஸோ இதெல்லாமே தான் டெவலப்மெண்ட். 8 முறையும் முடிச்சுட்டு அவங்க டிராப் அவுட் ஆயிட்டாங்கன்னா அது டெவலப்மெண்ட் கிடையாது. ஒரு கிராமம் நாங்க பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 50 குழந்தைங்க இருக்காங்க. 50 குழந்தைல ஒரு 40 குழந்தைக்கு மேல 8க்கு மேல தாண்டவே இல்லை. ஸோ இது வளர்ச்சியான்னு கேட்டா கிடையவே கிடையாது. ஸோ ஒரு சில பேர் டிகிரி முடிச்சுட்டு 10 பேர் இருக்காங்கன்னா டிகிரி முடிச்சுட்டு எல்லாருமே திரும்ப கொத்து வேலைக்கு தான் போறாங்க. இது டெவலப்மெண்ட் கேட்டா கிடையவே கிடையாது. ஸோ இந்த ஒரு மாற்றத்தை உருவாக்குறதுக்கு தான் யூனிட்டி ஆஃப் யூத் ஃபவுண்டேஷன் இருக்காங்க. யூனிட்டி ஆஃப் யூத் ஃபவுண்டேஷனுக்கு இளைஞர், அந்த யூத் வந்து என்ன பண்ண போறாங்கன்னா அந்த கிராமத்தை டெவலப் பண்றதுக்கு நம்ம ஒரு முன் உதாரணமா இருக்க போறாங்கிறது தான் இந்த 2025ல நாங்க எடுத்துக்கக்கூடிய ஒரு மேஜர் டாஸ்க் அண்ட் கோலே இந்த கிராமப்புறத்தை மேம்படுத்துறது, ட்ரைபல் வெல்ஃபேரை முன்னேற்றி கொண்டுட்டு போறதுதான்.
நல்ல விஷயம், நல்ல விஷயம். உண்மையுமே ரொம்ப அருமையான செயல் திட்டங்கள் தான். இப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய இளைஞர்கள் எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்காங்க?
நம்மளோட இளைஞர்கள் பொறுத்தளவு என்ன அப்படின்னா, தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அத்தனை மாவட்டத்திலயுமே நம்ம இளைஞர்கள் இருக்கிறாங்க. ஸோ இதுல நிறைய பேர் நிறைய டிஃபரன்சியேஷன் இருக்கு. இப்ப எப்படின்னா, நம்ம யூனிட்டி ஆஃப் யூத் ஃபவுண்டேஷன்ல இருக்கக்கூடிய வாலண்டியர்ஸ் எல்லாமே யாருன்னு கேட்டகரின்னு பாத்தீங்கன்னா எல்லாருமே இருப்பாங்க. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்மே இருக்காங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க, ஒர்க்கிங் மெம்பர்ஸ் இருக்கிறாங்க, கிராம மக்களுமே யூனிட்டி ஆஃப் யூத் ஃபவுண்டேஷன் தான் நாங்க மக்கள் பெரியவங்க இருக்கிறாங்க, எல்லா கேட்டகரியிலுமே இருக்கிறாங்க. ஸோ யூனிட்டி ஆஃப் யூத் ஃபவுண்டேஷனை நாங்கள் எப்படி பிரிச்சிருக்கோம் அப்படின்னா டிபார்ட்மெண்ட் வைஸா பிரிச்சிருக்கோம். ஒன்றும் இல்லை, இப்போ நான் உங்களுக்கு சொன்னேன், ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு கிராமத்தை அடாப்ட் பண்ணணும்னு. அப்ப எல்லாருமே அடுத்த கேள்வி, அந்த கிராமத்தை அடாப்ட் பண்ணதோட வேலை முடிஞ்சிருச்சு, அங்க என்ன பண்ண போறீங்க? முதல்ல கல்வின்னு சொன்னேன், அடுத்து மருத்துவம்னு சொன்னேன், அதுக்கப்புறம் ஆண்டர்பிரினர்ஷிப்னு சொன்னேன், அதுக்கப்புறம் லைவ்ஹுட்னு சொன்னேன். ஸோ ஒவ்வொரு கேட்டகரிக்கும் என்ன பண்ண போறாங்கன்னா ஒவ்வொரு யங்ஸ்டர்ஸ் வந்து ஒர்க் பண்ண போறாங்க. அப்போ நம்மளுக்கு என்ன அப்படின்னா எல்லா மாவட்டத்திலையும் நம்ம வாலண்டியர்ஸ் இருக்கிறதுனாலதான் நம்ம எல்லா மாவட்டத்திலையும் ஒரு கிராமத்தை அடாப்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம் நம்ம.
இப்ப எக்ஸாம்பிள் வந்து இப்ப ஒரு திருநெல்வேலி எடுத்துக்கலாம். திருநெல்வேலியில ஒரு மக்களுக்கு வந்து ஒரு உதவி தேவைப்படுது. அப்ப உங்களை கான்டாக்ட் பண்றாங்க. இப்ப திருநெல்வேலியில உங்க ஃபவுண்டேஷன்ல இருக்கக்கூடிய நபர்கள் அங்க இல்லைங்கிற பட்சத்துல அவங்களுக்கு நீங்க எப்படி நேரடியா போய் உதவி செய்ய முடியும்?
ஸோ நம்மளுடைய வாலண்டியர்ஸ் பொறுத்தளவு எப்படின்னா, நம்ம எல்லாருமே NSS அப்படிங்கிற ஒரு அமைப்பு மூலமா கலந்து தான் நம்ம இங்க எல்லாமே வந்திருக்கோம். ஸோ முதல்ல நாங்க என்ன பண்ணோம், நம்மளோட வாலண்டியர்ஸ் அங்க இருக்காங்களான்னு பார்ப்போம். நம்ம வாலண்டியர்ஸ் அங்க இல்லைன்னா நம்ம கிட்டத்தட்ட என்னன்னா எல்லா காலேஜஸோட என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா நெட்ஒர்க்கிங்ல தான் இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் நீங்க திருநெல்வேலின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய யூனிவர்சிட்டிஸ் இருக்கு, MS universities இருக்கு, மற்ற காலேஜஸ் இருக்கு. அந்த காலேஜஸோட ப்ரோக்ராம் ஆஃபீஸ், NSS officers கிட்ட கனெக்ட்ல இருக்கிறோம். அந்த அங்க இருக்கிற நியர்பைல இருக்க NGOs கூட நம்ம கனெக்ட்ல இருக்கிறோம். ஸோ அது மூலமா என்ன பண்றோம்னா அந்த கிராமத்தை விசிட் பண்ணி அந்த கிராமத்துல என்ன பிரச்சனைகள் ஒரு டேட்டாஸ் எடுத்து கொடுக்க சொல்லுவோம். அவங்க நம்மளுக்கு கொடுக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா நம்ம என்ன பண்றோம், நம்ம இதுல வாலண்டியர் கிரியேட் ஆயிருவாங்க. ஸோ ஒரு கிராம ஒரு இப்ப நீங்க சொன்ன நீங்க கேட்ட பாயிண்ட் ரொம்ப, அந்த டிஸ்ட்ரிக்ட்ல வாலண்டியர் இல்லைன்னா எந்த கிராமத்தை நம்ம அடாப்ட் பண்றோமோ அந்த கிராமத்துல இருக்க இளைஞர்களை வச்சு, அந்த கிராமத்துல இருக்க குழந்தை மக்களை வச்சு அவங்களுடைய ஹெல்ப்பை பூர்த்தி பண்றதுக்கு அவங்களே நாங்க வாலண்டியர்ஸா கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த கிராமத்துல இருக்க வாலண்டியர்ஸா நம்ம யூஓ வாலண்டியர்ஸா என்ன பண்றோம் அப்படின்னா நாங்க முடிவெடுத்து ஒர்க் பண்ண வைக்கிறோம்.
இப்ப நீங்க உதவி செய்யறீங்க. இப்ப எந்த மாதிரி உதவிகளை நம்ம எடுத்துக்கலாம்? இப்ப வந்து மெயின் வந்து கல்வி, அடுத்தது வந்து ஜாப் வந்து நம்ம பிரதர் மூலியமா ஜாபும் வந்து ரெடி பண்ணி தரீங்க. அவங்களுக்கு வந்து பினான்சியலா ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்குங்கும் போது பினான்சியல் சப்போர்ட் உங்களால பண்ண முடியுமா?
Okay, unity of youth foundation வந்து நிறைய பேர் இந்த கேட்கிற கேள்வி உண்டு, எங்க இருந்து இவங்களுக்குலாம் ஃபண்டு வருது, எங்க இருந்து ஃபண்டு வருது, ஓ இவங்களுக்குலாம் வந்து இவங்க இவ்வளவு பண்றாங்கன்னா பல லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் ஃபண்டு வருதுன்னு. ஸோ யூஓஐ பொறுத்தளவு என்ன அப்படின்னா ஃபண்ட் பேஸ்டான ஆர்கனைசேஷன் கிடையாது. ஸோ சப்போர்ட் பேஸ்டான கொலாபரேட் பண்ணான ஆர்கனைசேஷன். இப்போ நீங்க சொல்ற மாதிரி இப்ப நம்ம ஒரு கிராமத்துல டியூஷன் சென்டர் எடுக்கிறோம்னா யூனிட்டி ஆஃப் யூத் ஃபவுண்டேஷன் மூலமா அங்க ஒரு டியூஷன் சென்டர் கான்டாக்ட் ஆனா அந்த டியூஷன் சென்டருக்கு நம்மளுக்கு சப்போர்ட் பண்றது யாருன்னா காமதேனு சேரிட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த ஆர்கனைசேஷன் என்ன பண்றாங்கன்னா அங்க உள்ளக்கூடிய டீச்சர்ஸ்க்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஸ்டைஃபன் கொடுக்கறதா இருக்கட்டும், அந்த குழந்தைங்களுக்கு தேவையான சப்போர்ட் பண்றதா இருக்கட்டும், யூனிட்டி ஆஃப் யூத் ஃபவுண்டேஷனுக்கு காமதேனு சேரிட்டிஸ் என்ன பண்றாங்கன்னா நம்மளுக்கு சப்போர்ட் பண்றாங்க. அப்போ யோசித்து பாருங்க, இதுக்கு எதுக்கு ஃபண்ட் தேவையா? நம்மளுக்கு தேவை கிடையாது. ஸோ நீங்க சொன்ன மாதிரி ஜாப், இப்ப நம்ம ஒரு இளைஞர்களோட வேலை வாய்ப்புக்கு எது பண்றதுக்கு நம்ம யாரோட கொலாபரேட் பண்ணிருக்கோம்? பிரதம் எஜுகேஷன் ஃபவுண்டேஷனோட கலெக்ட் பண்றோம். பிரதம் எஜுகேஷன் என்ன பண்றாங்கன்னா அவங்களுக்கு சாப்பிட்டா ஸ்டேல இருந்து அவங்களுக்கான ஃபுட்டுல இருந்து அவங்களுக்கான ட்ரைனிங்ல இருந்து இதெல்லாமே கட்டணம் இல்லாமலா அவங்களே என்ன பண்றாங்கன்னா அவங்களோட ஸ்கில் டெவலப்மெண்ட்டை வளர்த்து அவங்களோட ஜாப் பிளேஸ்மெண்ட்டை பண்றோம். அப்ப நம்ம பிரதமும் நம்மளும் இந்த யூஓ இந்த கனெக்ட்ல இருக்கும். ஸோ இதுக்கு என்ன பண்ண எந்த ஒரு ஃபினான்சியல் சப்போர்ட் தேவைப்படுறது இல்லை. நீங்க கேட்ட மாதிரி நம்ம ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நம்ம என்ன பண்றோம்னா வாரந்தோறும் என்ன பண்ணோம், ஃபுட்டு டிஸ்ட்ரிபியூட் பண்ணோம். ஸோ அந்த ஃபுட்டு டிஸ்ட்ரிபியூட் பண்றது என்ன அப்படின்னா நம்ம SAS charitable trust மூலமா நம்மளுக்கு வந்து இந்த வாரத்துக்கான அமௌண்ட் கொடுத்துருவாங்க. நம்ம என்ன பண்றோம்னா அதை வந்து டெலிவரி பண்றோம். ஸோ நம்ம எல்லாமே என்னம்னா சப்போர்ட் பண்ணக்கூடிய ஆர்கனைசேஷன் நம்மளுக்கு இப்ப நீங்க சொன்ன மாதிரி சில பேருக்கு வந்து லைவ்லிஹுட்ல சப்போர்ட் பண்றாங்க தேவைப்படுதுன்னா NDSO எண்ணங்களின் சங்கமம்ங்கிற ஆர்கனைசேஷன் இருக்கு. அவங்க என்ன பண்றாங்க, நெட்வொர்க்கிங் என்ன பண்றாங்க, NGOக்கு சப்போர்ட் பண்றாங்க. இப்ப NGOவே சப்போர்ட் பண்றாங்க, அந்த NGOக்கு என்ன தேவை, அந்த NGOக்கு தேவையான சப்போர்ட் என்ன பண்ணலாங்கிறதுக்காக நம்மளோட JP sir கிட்ட நாங்க ரெக்வஸ்ட் வைப்போம். ஸோ அந்த மாதிரி இந்த மக்களுக்கு தேவைப்படும். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம மூலமா தான் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு அந்த அந்த லீடை ஃபில்ஃபில் பண்றாங்க. ஸோ ஒரு சர்வீஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு வந்து அப்படின்னா ஒரு ஃபண்ட் பேஸ் பண்ணி தான் இருக்கணும் அப்படின்னு இல்லை, ஒரு நெட்வொர்க்கிங் கேதர் பண்ற. இப்போ என்கிட்ட ஒரு விஷயம் இருக்கு, நான் இருக்கிறத கொடுத்துருவேன், இல்லாத விஷயத்த யாருக்கிட்ட இருக்கோ அவங்க கிட்ட இருந்து வாங்கி கொடுக்குறோம். ஸோ இதுதான் வந்து நம்மளோட நெட்வொர்க்கிங். ஸோ அந்த யூனிட்டி ஆஃப் யூத் ஃபவுண்டேஷன் வந்து இந்த பேஸை தான் வந்து என்ன பண்ண போயிட்டு இருக்கு.
நல்ல விஷயங்கள். வேற எதுவும் வந்து இன்னொரு விஷயங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்க டிஸ்ட்ரிக்ட்ல நாங்க சிட்டிசன் சேனல் மூலியமா சாலையோரமா இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து உணவு வந்து ஒரு வேளை கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாஸ்ல இருக்கோம். அப்ப நீங்க எங்களோட டைஅப் பண்ணி பண்ண முடியுமா?
தாராளமா சக்தி, கண்டிப்பா பண்ண முடியும். ஆல்ரெடி நம்ம பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். அரியலூர்லயுமே நம்ம ஃபுட் டிஸ்ட்ரிபியூஷன்ஸ்லாம் பண்ணியிருந்தோம் இடையில. பட் அந்த ஸ்டூடெண்ட் அந்த வாலண்டியர் இப்போ வந்து சென்னை மூவ் ஆனனால அப்படியே கொஞ்சம் ஹோல்ட் ஆச்சு. கண்டிப்பா நான் அதை நம்மளுடைய சப்போர்ட்டர் இருக்காங்க, SAS trust இருக்காங்க, அவங்க கிட்ட பேசிட்டு நம்ம அந்த மாவட்டத்துக்கு தேவையான சப்போர்ட்டை நிச்சயமா பண்ணலாம்.
கண்டிப்பா, ஓகே. இப்ப அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, நம்ம சிட்டிசன் சேனல் வந்து நிறைய சமூக ஆர்வலர்களை நேரடியா சந்திச்சு அவங்கள்ட்ட பேசிட்டு இருக்கோம். அந்த மாதிரி நம்ம சந்திச்சு பேசினதுல ஒரு பக்கம் வந்து நம்ம யூனிட்டி ஆஃப் யூத், இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வள்ளலார் நடமாடும் தர்மசாலைன்னு சொல்லிட்டு ஒருத்தங்க ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப தீபாவளி டைம்ல கூட சாலையோரமா இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து புத்தாடைகள் வந்து வழங்கி பண்ணா அந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பின வீடியோ கூட நம்ம அதுல வந்து பதிவிறக்கம் செஞ்சிருக்கோம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கரம் கொடு மனிதான்னு சொல்லிட்டு அவங்க TNPSC சம்பந்தமா அந்த ஒரு கிளாஸும் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பல நல்ல ஒரு ட்ரஸ்டோடைய ஒரு ஃபவுண்டேஷனுடைய டைஅப்ல நம்ம வந்து அவங்க செய்யக்கூடிய விஷயங்களை நம்ம வந்து வெளியே தெரியப்படுத்திக்கிட்டு இருக்கோம். இப்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா இந்த குளிர்காலம்ல, இப்ப வந்து மழை காலம், இப்ப இந்த கார்த்திகை மார்கழிங்கும் போது குளிர்காலம் அதிகமா இருக்கிறதுனால நம்ம வள்ளலார் நடமாடும் தர்மசாலை வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, சாலையோரமா ஓய்வு எடுப்பாங்கல்ல, வீடு இல்லை எங்களுக்கு சாலை தான் கதின்னு இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு போர்வை வாங்கி அவங்களுக்கே தெரியாம போய் போத்தி விடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப அவங்க அந்த விஷயம் செய்யறாங்க. அவங்களோட யூனிட்டி ஆஃப் யூத் எந்த மாதிரியான சப்போர்ட் கொடுக்கலாம்?
சக்தி, இப்போ யூனிட்டி ஆஃப் யூத் ஃபவுண்டேஷன் பொறுத்தளவு நீங்க சொன்ன மாதிரி இப்போ ஒவ்வொரு ஆர்கனைசேஷன் NGO பொறுத்தளவு ஒவ்வொரு தீம் வச்சிருப்பாங்க, அதோட பேஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ நம்ம இப்பதான் நீங்க கேட்ட மாதிரி 2025 நம்மளோட ஃபோக்கஸ் என்ன அப்படின்னா ரூரல் டெவலப்மெண்ட் அண்ட் அவங்களுடைய ட்ரைபல் வெல்ஃபேருக்கு தான். கிராமப்புறத்துக்கு என்ன தேவையோ அந்த கிராமப்புறத்துக்கு, ஏன்னா நம்ம அந்த தீம் மாறும்போது என்ன ஆகும், இப்ப நீங்க கேட்கிற மாதிரி அந்த பெட்ஷீட்டுக்கு தேவைப்படுது அப்படின்னா நிச்சயமா நேத்து கூட என்ன பண்ணிருக்கோம்னா NDSO எண்ணங்களின் சங்கமம் மூலமா 50 பெட்ஷீட் வந்து நம்ம ஏற்காடுல இருக்க ட்ரைபல் பீப்புள்ஸுக்கு நேத்து தான் டெலிவரி ஆயிருக்கு. ஏன்னா அந்த குளிர்காலம் அப்படிங்கிற அந்த மாதிரி நீடு இருக்குன்னா நிச்சயமா அந்த நீடுக்கான கனெக்ட் பண்றது டெஃபினெட்லி அதை அந்த சப்போர்ட் பண்ணும். ஸோ அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. எந்த ஒரு ஆர்கனைசேஷனோடும் டைப் பண்ணி ஒர்க் பண்றதுக்கு ரெடியா தான் இருக்கிறோம்.
ஓகே ஓகே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
யா சக்தி,
இன்னையுடைய நிகழ்ச்சியில உங்களை சந்திச்சதுல பல விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நம்மள்ட்ட வந்த கேள்விகளையும் வந்து நம்ம உங்களிடம் வந்து முன் வச்சிருக்கோம். அதுக்கான சரியான விடைகளையும் வந்து நீங்க வந்து வழங்கியிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். நன்றி.
நன்றி சக்தி. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இந்த வீடியோ மூலமா நானும் சில விஷயங்கள் சொல்லணும்னு நினைச்சேன். என்னன்னா நம்ம இளைஞர்கள், நம்ம இளைஞர்களுக்கு சில டிப்ஸ் நான் சொல்லணும். நீங்க கேட்டிருந்தீங்க, ஆக்சுவலி என்கிட்ட கூட கேட்டிருந்தீங்க, இந்த லாஸ்ட் 1 இயரா வந்து நீங்க எவ்வளவோ கஷ்டங்களும் ஃபேஸ் பண்ணிருப்பீங்கல்ல அப்படின்னு. எஸ், கண்டிப்பா வந்து சக்தி, என்னன்னா ஒரு ஆர்கனைசேஷன் ரன் பண்றோம், அதுல தமிழ்நாடு ஃபுல்லா ஒரு யூத்தை நம்ம லீட் பண்றோம், கிராமப்புறத்துல நிறைய சர்வீஸ் பண்றோம்னா அங்க நிறைய சேலஞ்சஸும் வரும். ஸோ யூத்துக்கு நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த யூனிட்டி ஆஃப் யூத் ஃபவுண்டேஷன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு சோசியல் மைண்ட் செட்டோட நம்மளுடைய குரோத்துக்காகவும் கிராமப்புற குரோத்துக்காகவும் வந்து என்ன பண்றோம் அப்படின்னா நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா சில இளைஞர்கள் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா இதை வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் ஒரு பிளாட்ஃபார்மாவும் யூஸ் பண்றாங்க. ஸோ இதனால என்ன ஆகுது அப்படின்னா ஒரு சில ஒரு பேட் இமேஜ் என்ன ஆகுது அப்படின்னா சில இடத்துல கிரியேட் ஆகுது. ஸோ நான் சொல்ல வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா உங்களுடைய விளையாட்டு தன்மையா இருக்கட்டும், நம்மளுடைய அடுத்த லெவல் நம்ம ஒரு ஒரு மெச்சூரிட்டி லெவல் எல்லாம் என்ன பண்ணணும்னா இந்த பிளாட்ஃபார்ம் மூலமா என்ன பண்ணணும்னா நீங்க க்ரோத் பண்ணிக்கணும் ஆசைப்படுறோம். ஒரு சர்வீஸ் பிளாட்ஃபார்முக்குள்ள வரீங்க அப்படின்னா அந்த சர்வீஸ் பிளாட்ஃபார்முக்குள்ள என்ன மாதிரியான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு, அங்க எப்படி இருக்கணும், இது எல்லாமே இப்போ உள்ள ஜென்ரேஷன் வந்து நல்லா கத்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி வர்றாங்க அப்படின்னா இன்னும் ரொம்ப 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 ஹாப்பியா இருக்கும். நிறைய இளைஞர்கள் சூப்பரா அந்த நிறைய நம்ம சொல்றோம்ல, இப்போ உள்ள இளைஞர்கள் வந்து பீச்சுக்கு பார்க்குக்கு இந்த மாதிரிதான் போறாங்க, சர்வீஸ் மைண்ட் செட் இல்லை. ஆனா உண்மை இல்லை. நான் எங்க இளைஞர்கள் எல்லாருமே ரொம்ப அழகா சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சில பேர் பண்ற சில விஷயங்கள்னால என்ன அப்படின்னா அந்த ஹோல் ஆர்கனைசேஷனுக்கும் இல்ல ஹோல் டீமுக்கும் இல்ல ஹோல் அவங்களுடைய யூத்துக்கு எல்லாம் ஒரு கெட்ட பேர் வருது. ஸோ இளைஞர்கள் எல்லாரும் நல்ல சோசியல் காஸ்டோட ஒர்க் பண்ணுங்கன்னு நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி நாங்க சொன்ன மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு ஒரு கிராமத்தை அடாப்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். அதுக்கு இப்ப நீங்களே கூட கேட்டீங்களே, அதே இந்த வீடியோ பார்த்தவங்க கூட உங்களை சுத்தி நிறைய ட்ரைபிள்ஸ் வில்லேஜ் உங்க டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கலாம். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்க கண்டிப்பா எங்களை ரீச் பண்றதுக்கு இந்த கமெண்ட் பாக்ஸ்ல இந்த மாதிரி எங்க கிராமத்துல இருக்குன்னா டெஃபினெட்லி அந்த கிராமத்துக்கு வந்து நாங்க விசிட் பண்ணி அந்த கிராமத்தோட டெவலப்மெண்ட்டுக்கு வந்து நிச்சயமா நாங்க சப்போர்ட் பண்றதுக்கு ரெடியா இருக்கிறோம். இந்த காணொலி மூலமா நான் இதையும் சொல்லிக்கூட ஆசைப்படுறேன் சக்தி.
ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு முறை நேயர்களே, சிட்டிசன் நேயர்களே, உங்களை சந்திச்சதுல மிகப்பெரிய சந்தோஷம். இதுல பல விஷயங்களை வந்து நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. இதே போல இந்த வீடியோ நீங்க மட்டும் பாக்குறது இல்லாம மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா யாருக்காவது ஒரு குடும்பத்துக்கு இது ஒரு நல்ல ஒரு பயனுள்ள தகவலா இருக்குங்கிறத நாங்க நம்புறோம். நாங்க ஆரம்பிச்சதுல இருந்து இப்ப வரைக்கும் சிட்டிசன் சேனல் மக்களுக்கான சேனல் தான். மக்களுக்கு ஒரு உதவி செய்யணும், எங்களால முடிஞ்சதை நாங்க கொண்டு போய் மக்கள் மத்தியில சேர்க்கணுங்கிறதான் எங்களுடைய நோக்கம். தொடர்ந்து சிட்டிசன் சேனலோடு இணைந்திருங்கள். பல நல்ல உள்ளங்களோடு நம்ம சேர்ந்து பயணிக்க இருக்கிறோம். மீண்டும் ஒரு முறை நம்ம யூனிட்டி ஆஃப் யூத்துடன் ஒரு நாள் பயணம் சிட்டிசன் சேனல் கண்டிப்பா அவங்களோட பயணம் செய்யும். அந்த வீடியோவானதும் இந்த யூடியூப் சேனல்ல நம்ம பதிவு செய்யுங்கிறத நாங்க தெரிவிச்சுக்கிறோம். மிக்க மிக்க நன்றி. விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றி சக்தி, உங்களுக்கும் ரொம்ப நன்றி. சிட்டிசன் சேனலுக்கும் ரொம்ப நன்றி. அழகா நம்மளோட கோஆப்ரேட் பண்ணி வீடியோ எடிட்டரா இருக்கிற விஜய்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much for your support. Thank you.
Thank you. Thank you.